நான் உங்கள் Guinness Ravi. இன்று அன்பான தமிழக முதல்வருக்கு அன்பான வேண்டுகோள். தற்பொழுது இந்தியாவில் பல மாநிலங்களில் மழை பொழிவு அதிகமாக இருப்பதால் நிலச்சரிவு மற்றும் பொருள் சேதம், உயிர் இழப்புகள் அதிகமாக வருகிறது. அதற்கு ஒரு நாட்டின் மொத்த பரப்பளவில் முப்பத்தஞ்சு விழுக்காடு வனம் இருக்க வேண்டும், காடுகள் இருக்க வேண்டும். அந்த காட்டில் ஆரோக்கியமான மரங்கள் இருக்க வேண்டும். நமது பாரம்பரியமான மரங்கள் வேப்ப மரம், புங்கம், புளிய, அரசன், ஆலமரம், இந்த மாதிரி அத்தனை மரங்கள் இருக்கும் பொழுது பூமியில் நிலத்தில் இறுகுத்தன்மைகள் வரும். அப்பொழுது நிலச்சரிவுகள் ஏற்படாத வண்ணம் அந்த மரங்கள் நிலத்தை நிலச்சரிவிலிருந்து காப்பாற்றும். சமீபத்தில் கூட தமிழ்நாடு வனத்துறை அமைச்சர் அவர்கள் நமது தமிழ்நாட்டில் பத்து விழுக்காடு வனங்கள் குறைந்து உள்ளது என்று கூறியுள்ளார். ஆகவே தமிழக முதல்வர் ஓட கருணையான பார்வையில் ஆற்றின் இருபுறங்களும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், தமிழ்நாடு வனத்துறை, இந்து அறநிலைத்துறை, இந்த மாதிரி சமூக ஆர்வம் உள்ளவர்களை பயன்படுத்தி ஆரோக்கியமான நமது பாரம்பரியமான மரங்களை ஆற்றின் இருபுறங்களிலும் வைத்து கொள்ளலாம். உங்களுக்கு தண்ணி செலவும் குறைவாக இருக்கும், பராமரிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். எந்த ஆடு மாடும் கூட அந்த கிளைகளை வந்து கடித்து அந்த அதனுடைய உயிர் சத்தையை வந்து குறைக்காது. ஆரோக்கிய மரங்கள் வளரக்கு நாம் முயற்சி செய்யலாம். அதே நேரத்தில் இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான பல்லாயிரக்கணக்கான முன்னோர்கள் கோயில்களுக்கு எழுதி வைத்த, தானமாக எழுதி வைத்த இடங்கள், காலி இடங்கள், தோட்டம், துறவு, வயல்வெளிகள், இதெல்லாம் அரசாங்கம் தமிழக முதல்வரின் சீரிய முயற்சியால் மீட்டெடுக்கப்பட்டு பல லட்சம் ஏக்கராக்கள் மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. அந்த மாதிரி இடங்களிலும் கூட இந்து அறநிலைத்துறை, தமிழ்நாடு வனத்துறை, தமிழக முதல்வரின் சீரிய வழிகாட்டுதலின் பிரகாரம் மரங்களை வைத்து அந்த வனக்காடுகள் உருவாகும் பட்சத்தில் பருவம் பருவம் தோறும் மழைகள் உங்களுக்கு வரும். அதே நேரத்தில் தமிழகம் முழுவதும் நிலத்தடி நீர் மட்டம் உயரும். ஒரு விவசாயிகளுக்கு கிணத்தில் வந்து தண்ணி ஊறும், பாசனத்துக்கு மிக நல்லது, குடிநீருக்கும் அது சௌரியமாக இருக்கும். ஆகவே இந்த பத்து விழுக்காடு குறைவு என்பதை நாம் சீர் செய்ய, சமன் செய்ய உடனடியாக தமிழக முதல்வர் அவர்கள் தங்களின் கருணையோட பார்வையால் தமிழக மக்களுக்கு உங்களின் நல் ஆட்சியில் பொழுது தேவையான ஆரோக்கியமான நமது பாரம்பரியமான மரங்களை ஆற்றின் இருபுறங்களும் குளத்தின் இருபுறங்களும் பள்ளத்தின் நெடுகளும் மரங்கள், ஆரோக்கியமான மரங்களை நட்டு நாம் நமது வனத்தை அதிகப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் தேவையான மழைகள் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த மழைகள், தேவையான மழைகள் கிடைக்கும் பொழுது நமது பூமியின் நீர்மட்டங்கள், கிணற்றடி நீர் மட்டம் உயரும். அதனால் விவசாயங்கள் பெருகும். குடிநீர் பற்றாக்குறை இருக்கிறது. நாம் ஒவ்வொரு மாநிலத்திலும் கெஞ்ச வேண்டிய அவசியமாக இல்லாமல் போகும். ஆகவே இந்து அறநிலை ச துறை சார்பாக மீட்டெடுக்கப்பட்ட அத்தனை நிலத்திலும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் கெஞ்சோணும், இல்லாட்டி கேஸ் போட்டு மீட்டெடுக்கிறத விட அந்த இடத்துல ஒரு வனத்துறை சார்பாக அடர் வனக்காடுகள் ஜப்பான் தொழில்நுட்பத்தில் மியாவாக்கிங்கிற ஒரு முறையிலும் கூட உடனடியாக காடுகளை உருவாக்க முடியும். உங்களுக்கு தமிழக அரசு, தமிழக முதல்வர் அவர்கள் கருணை கூர்ந்தால் இந்த வருடத்திலேயே நாம் ஒரு கோடி மரங்களை நாம் நட்டு வளம் பெற முடியும். தமிழ்நாடு மிகப்பெரிய அளவு ஆரோக்கியமான மாநிலமாக மாறும். ஆகவே தமிழக முதல்வர் தங்களின் கருணையான பார்வையால் தமிழ்நாடு வனத்துறை சார்பாக தங்களின் வழிகாட்டுதலின்படி பள்ளத்தின் நெடுகிலும் ஆற்றின் இருகரைகளிலும் இந்து அறநிலையத்துறை சார்பாக மீட்டெடுக்கப்பட்ட அத்தனை இடங்களிலும் அடர் வனக்காடுகள் உருவாக்கி தமிழகம் பசுமை சோலையாக மாற வேண்டும். தாங்கள் அதற்கு உத்தரவிட்டு உங்களுடைய ஆட்சி காலத்தில் தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு பசுமையான மாநிலமாக மாற வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை, விருப்பம், வேண்டுதல் எல்லாமே. ஆகவே தமிழக முதல்வர் அவர்கள் தயவு கூர்ந்து ஆற்றின் இருபுறங்களிலும் நல்ல மரங்கள், ஆரோக்கியமான மரங்கள் நட வேண்டும். பள்ளம் நெடுகிலும் நல்ல அடர்த்தியான மரங்கள் நட வேண்டும். நமது மலை பிரதேசமான இடங்களில் அடர்த்தியான ஆரோக்கியமான மரங்களை நட்டு பராமரிக்க வேண்டும். இந்து அறநிலையத்துறை சார்பாக மீட்டெடுக்கப்பட்ட இடங்களிலும் எங்கெங்கு நமக்கு இடங்கள், அரசாங்க இடங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஆரோக்கியமான மரங்களை நட்டு தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு பசுமை மாநிலமாக ஆக வேண்டும். அதுவும் தங்களுடைய ஆட்சி காலத்தில் வர வேண்டும் என்பது எங்களை போன்ற ஆர்வம் உள்ளவர்களுக்கு ஓட வேண்டுதல். தயவு கூர்ந்து தாங்கள் முயற்சி எடுத்து தமிழகத்தை பசுமையான மாநிலமாக ஆக்க வேண்டும் என்று தங்களின் பொற்பாதம் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் Guinness Ravi. நாம Guinness ரவிங்கிற யூடியூப் சேனல் உங்களுக்கு ஆரம்பிச்சுக்கிறோம். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பார்க்கின்ற அத்தனை பேரும் எந்த நோய்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்கின்ற சமையல் ரூமில் இருக்கின்ற பொருள்களை வைத்து நோய்களை குணப்படுத்தக்கூடிய வழிமுறைகளை கூறி அதை நீங்கள் நம்பி பயன்படுத்தி சந்தோஷப்படுத்துகிறீர்கள், சந்தோஷமாகிறீர்கள். இந்த நிலைகள் தொடர வேண்டுமானால் மேலும் நமது Guinness ரவிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அனைவரும் பார்த்து, இதுவும் இந்த நம்ம Guinness ரவிங்கிற சேனல் யூடியூப் சேனல் பல லட்சம் பேர் பார்க்கக்கூடிய வாய்ப்பை ஒவ்வொருவரும் இரண்டு பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வைத்தால் நமது நாம் எதிர்பார்க்கின்ற சூழ்நிலைகள் உருவாகும். அத்தனை பேர்களுக்கும் நம்மளுடைய மருத்துவ குறிப்புகள் சென்று அடைந்து அவர்கள் நீண்ட ஆயுளும் நிறைந்த நிம்மதியும் பெற்று இறைவன் ஆசீர்வாதத்தால் பெற்று பயன்பெறுவார்கள். ஆகவே பார்க்கின்ற அத்தனை பேரும் Guinness ரவிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுடைய பாரம்பரியமான மருத்துவ முறைகளை அனைவரும் சென்றடைய வேண்டும் என்று உங்களிடம் மீண்டும் உரிமையுடனும் நட்புடனும் அன்புடன் வேண்டுகிறேன். நான் உங்கள் Guinness Ravi.